Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி ஃபைவ். இதில் வந்து white colour and rose colour stones கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ் பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் வந்து கொஞ்சம் பிக்கர் சைஸில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வரும். கண்டிப்பாக வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இன்கேஸ் நீங்கள் தௌசண்ட் அப்போ அந்த மாதிரி வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸ் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஜிமிக்கி மாடலில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான். ஸோ இந்த ஜிமிக்கி வேணும்னா உங்களுக்கு ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கோல்டு ஜுவல்லரிக்கு கொடுக்கக்கூடிய அதே ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ் பேட்டர்ன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி வந்து நல்ல ஒரு லென்த்தியான சைஸில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி ஃபைவ். இது வந்து டிட்டாச்சபிள் டைப்பில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டட் வந்து வேறு மாற்றிக்கணுன்னாலும் மாற்றிக்கலாம். பெரிய சைஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அந்த ஸ்டட்டோட இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நீங்கள் டிஃப்ரெண்ட் டிசைனில் ஸ்டட் வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. இதோட price just three seventy five. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டட் பேட்டர்ன் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே ஹேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி தான் வரும். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஜிமிக்கி வந்து ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது friends. Full and full white colour and rose colour stones கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு ஜுவல்லரி மாதிரியே இருக்கும்.
அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் செவன்ட்டி ஃபைவ். நல்லா ஒரு விசிறி மாடலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ் பேட்டர்னில் தான் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கீழே ஹேங்கிங்லேயும் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் செவன்ட்டி தான். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா just two seventy five. In case வந்து நீங்கள் வ ஒரு ஃபைவ் இயரிங்ஸ் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இயரிங்ஸோட சைஸ் எல்லாமே வந்து சேம் தான் வரும். அதே மாதிரி இயரிங்ஸில் கொடுத்துருக்க ஸ்டோன்ஸும் வந்து சேம் நம்பர் ஆஃப் ஸ்டோன்ஸ் தான் வரும். உங்களுக்கு வந்து டிசைன் மட்டும் உங்களுக்கு ஸ்லைட் வேரியேஷன்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் கலர் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two seventy five. In case வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் இயரிங்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி. இதில் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து நடுவில் மட்டும் ரோஸ் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக் சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்ட். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து உங்களுக்கு ஏழு கல் இயரிங்ஸ் வரும். இதில் வந்து full and full white colour stones கொடுத்து நடுவில் மட்டும் க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பரான ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது நல்லா ஒரு ஃபேன்சி டைப் ஐம்பொன் இயரிங்ஸ், நல்லா ஒரு ஃபேன்சி டைப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மாடலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் கு கொடுத்துருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு American diamond stones and ruby stones வந்து உங்களுக்கு குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறதும் சேம் மாடல் தான். இந்த இயரிங்ஸில் வந்து உங்களுக்கு வந்து white colour American diamond stones அப்புறம் ரூபி க்ரீன் கலர்லேயும் உங்களுக்கு பிங்க் கலர்லேயும் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஒரு ஸ்டைலிஷ் மாடலில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா just three twenty. Back side பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ். இதில் வந்து உங்களுக்கு white colour American diamond stones and rose colour stones கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு ஜுவல்லரி மாதிரியே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்பவே குட்டியாக இருக்கக்கூடிய இயரிங்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தான் வரும். இந்த இயரிங்ஸில் உங்களுக்கு full and full white colour stones மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ். உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபைவ் இயரிங்ஸ் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு offer available friends. Real gold லுக்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். ஸோ இயரிங்ஸோட பேக் சைடும் ஃபுல்லி க்ளோஸ் பேட்டர்னில் தான் இருக்குது. ஸோ இதோட price just one eighty five. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இயரிங்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா just hundred rupees. Okay friends, என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.